அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். உங்களிடம் இறைவன் குடிகொண்டிருக்கிறான், உங்கள் மனதில் இறைவனுடைய அருள் நீங்காமல் இருக்கிறது என்றால் இந்த பண்புகளெல்லாம் நிச்சயமாக இருக்கும். அதில் முதல் பண்பு என்னவென்றால், பெரியவர்களையும் இன்னும் சிறியவர்களையும் எல்லோரையும் மதிக்கிறது, மரியாதையாக பேசுகிறது, இந்த மாதிரி குணங்கள் நிச்சயமாக இதுதான் முதல் குணம். அவங்கக்கிட்ட வந்து அவங்க பார்த்தீங்கன்னா மரியாதையாக பேசுவாங்க, கனிவாக பேசுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த இறைவனுடைய அருட்கொடையினால் நடக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இரண்டாவதாக என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், எது நினச்சாலும் நீங்கள் எது நினச்சாலும் அது வந்து உடனே நடக்கும். அல்லது ஒரு நடக்கக்கூடிய காரியத்தை உங்களால் கரெக்டாக சொல்ல முடியும். இது வந்து நிறைய பேர் தங்களுடைய அனுபவத்தில் தெரிஞ்சிருக்கலாம். இந்த தெய்வ கடாட்சம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு ஒரு சில விஷயங்களை அனுமானம் செஞ்சு பார்ப்பீங்க. அந்த அனுமானம் நூறு சதவீதம் சரியாக இருக்கும், அல்லது கிட்டத்தட்ட அந்த அனுமானத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கும். இந்த விஷயம் வந்து நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அனுபவப்பட்டிருப்பீங்க. நம்ம சொல்லும்போது தான் ஓ இது தெய்வ கடாட்சத்துக்கான அறிகுறி தான் அப்படின்னு தெரியும். இது மட்டும் இல்லாமல் தான் யார் அப்படின்று உணர்றது. அப்புறம் முக்கியமாக சிவனை பிடிச்சிருப்பாங்க. சிவனை வந்து சிவனுடைய வழிபாடுகள் தெய்வ கடாட்சத்தில் முதல் தெய்வம் சிவன் தான். எனவே சிவனுடைய வழிபாடு, பெருமாளினுடைய வழிபாடு, இந்த வழிபாடுகளெல்லாம் ரொம்ப விரும்பி செய்வாங்க. சிவன் அடியார்கள், அப்புறம் பெருமாளினுடைய அடியார்கள், இப்படி யாராவது இருந்தால் அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது, உடை கொடுக்கறது, அவங்கக்கிட்ட கருணையாக பேசுகிறது, இந்த மாதிரி அம்சங்கள் அவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். தான் யார் அப்படின்றத அவர்கள் நிச்சயமாக உணர்ந்தவர்களாக இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் நாலாவதான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், குடும்ப சூழ்நிலை. அவருடைய குடும்ப சூழ்நிலையை பார்த்தா எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து உணவு, உடை, இருப்பிடங்கள் நல்லா சிறப்பாக இருக்கும். அவங்க எல்லாருக்கும் நிறைய பேருக்கு கொடுக்கறதுக்கு கொடுக்கக்கூடிய பண்பு கூடியவராக இருப்பாங்க. மனைவி மக்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நிச்சயமாக இருக்காது. இது இல்லாமல் அவங்க பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க, நல்ல இடத்துல திருமணமாகும், ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு உன்னுடைய தெய்வ கடாட்சத்தின்னு அவனுடைய குடும்பத்தில் அந்த வேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சக்திகள் பரவுறதுனால தான். இன்னும் அவர்கள் வந்து அவர்களை பார்த்தீங்கன்னா உங்களை அஞ்சாவதான பாயிண்ட் என்னென்னா, பொறுமையாகவும் நிதானமாகவும் முடிவெடுப்பாங்க. ஒரு விஷயம் வந்து சட்டு புட்டுன்னு எடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒருத்தர் ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா, இருப்பா பொறுமையாக இரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுமை தனத்தை வந்து செய்வாங்க.
இது ஆறாவதாக என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், எது நடந்தாலும் அது இறைவனுடைய சமர்ப்பணமாக அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். நல்லது இருந்தாலும் சரி, தீய இருந்தாலும் சரி, ஒரு நல்லது நடந்தால் இறைவனுடைய அருள் கொடை, கருணை, பேருபகாரம், தயாளம், கொடை, இதெல்லாம் இறைவன் வந்து நமக்கு மேலே வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்குவாங்க. அதே அவங்களுக்கு வந்து துன்பம் வரும்பொழுது இது கர்மவனுடைய வினைப்பயன்தான், இதனால் நம்ம இதை அனுபவித்து தான் ஆகணும் அப்படின்னு கூட நினச்சிக்குவாங்க. ஏன்னா அந்த தெய்வத்தினுடைய அருள் தான் அதை நினைக்க சொல்லுது. அப்புறம் ஏழாவது தான் தான தர்மங்கள் அதிகமாக செய்வாங்க. தான தர்மங்கள் நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க. நிறைய பேருக்கு திருமணம் செய்து வைப்பாங்க. ஆடை அணிகலன் வாங்கி தருவாங்க. எதுவுமே பொருள்கள் கம்மியாக இருந்தால் ஏதோ ஒரு ஒருத்தருக்கு உணவாவது அடிக்கடி கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட குணநலன்கள் இருக்கிறதுனால தான் இது வந்து அவர்களுக்கு நடக்குது. ஒரு திரு இவர் வந்து தாயுமானவர் சொல்லுவார், நோக் நோக்கும் இடமெல்லாம் நின் புகழே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னுவாங்க. அவங்க பார்க்கக்கூடிய இடத்தை எல்லாமே தெய்வ கடாட்சமான இடங்களாகவே பார்ப்பாங்க. மேலும் அவங்களுடைய உணவு, உடை, இருப்பிடம் இவைகளெல்லாம் இறைவன் பொறுப்பு எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எப்பயுமே அந்த பஞ்சமே இருக்காது. எப்பயுமே வந்து செழிப்பாகவே இருப்பாங்க. அவங்க எத்தனை பேர்த்துக்கு கொடுத்தாலும் அவங்களுடைய செல்வங்கள் குறையாது. இப்படிப்பட்ட குணநலன்கள் இருப்பவர்களுக்கு தெய்வ கடாட்சம் நிச்சயமாக இருக்கும். அவர்களுடைய உள்ளத்திலும் வீட்டிலும் தெய்வங்கள் குடியிருக்கும் என்று தாராளமாக சொல்லலாம், அறுதிட்டு சொல்லலாம். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கோயில் திருப்பணியில் அடிக்கடி வந்து பங்கு கொள்வார்கள். அவங்க வந்து கோயிலுக்கு ஏதாவது ஒரு அடிக்கடி கோயிலுக்கு போவாங்க. கோயிலினுடைய திருப்பணிக்கு பணங்கள்லாம் செலவு பண்ணுவாங்க. இதெல்லாம் தெய்வ கடாட்சம், தெய்வம் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்றதுக்கான அறிகுறிகள். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.